ஒரு ஏரியில தீவுல ஒரு வாத்து வாழ்ந்து வந்துச்சு. அதுக்கு ஆறு மஞ்சள் குஞ்சுகளும் ஒரு சாம்பல் குஞ்சும் பொரிஞ்சு வந்தது. சாம்பல் வாத்து குஞ்சு அசிங்கமா இருக்கான்னு எல்லாரும் சொன்னாங்க. அம்மா வாத்துக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருந்தாலும் மத்தவங்க கேலி பண்ணதுனால அவன் அங்க இருந்து ஓடி போயிட்டான். கொஞ்ச நாள் காட்டு வாத்துகளோட இருந்தான். ஆனா குளிர்ல அவங்க அங்க இருந்து போயிட்டாங்க. அவன் மட்டும் தனியா இருந்தான். அப்புறம் ஒரு விவசாயி அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. ஆனா அங்க இருந்த பசங்க எல்லாரும் அவனை பயம்புறுத்தவும் மறுபடியும் அங்க இருந்து ஓடி போயிட்டான். குளிர்காலம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான். பசியும் குளிரும் அவனை வாட்டுச்சு. வசந்த காலம் வந்துச்சு. ஏரியில அழகான அன்னப்பறவைகளை பார்த்தான். அவங்களும் அவனை கேலி பண்ணுவாங்கன்னு நினைச்சான். ஆனா அவங்க அவனை கூப்பிட்டாங்க. அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. தண்ணியில தன்னோட நிழலை பார்த்தான். அவன் அசிங்கமான வாத்து இல்ல, ஒரு அழகான அன்னப்பறவை. அன்னைக்கு ஆரம்பிச்சு சந்தோஷமா நீந்தினான். வித்தியாசமா இருக்கிறதுல ஒரு சிறப்பு இருக்குன்னு எப்பவும் சொல்லிட்டே இருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை குட்டீஸ்.